கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல அன்போடு உங்கள் வாழ்த்துகிற வரவேற்கிறேன். வாரம் முழுதும் உயிர்த்தெழுந்த இயேசு, தரிசனமாகிற இயேசு, யார் யாருக்கு தரிசனமானார் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை கேட்காதவங்க கடந்த 3 நாட்கள் கேட்டுருங்க. அநேக சத்தியங்கள் தொடர்ந்து வாரம் முழுதும் கேளுங்க. அந்த ஒரே கருத்தை தியானிக்க போகிறோம். கர்த்தர் இன்று உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற அருமையான வார்த்தை யோவான் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, வாரத்தின் முதல் நாளாகி அன்றைய தினம் சாயங்கால வேளையில் சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஆமென். யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். என்ன கேட்டு அருமையான தேவஜனமே, கதவு பூட்டி இருக்கு, கதவு பூட்டி இருக்கு, கதவு திறக்கப்படல. ஆனா இயேசு வந்து உள்ளே நின்று, இயேசு அவர் தரிசனமாகி, இயேசு அவரோடு ஒரு பேசி, பூட்டப்பட்ட கதவு இயேசு உள்ளே வந்து நிற்கிறார். தேவஜனமே, உன்னை எங்க வச்சு லாக் பண்ணி இருந்தாலும் உள்ள இறங்கி வருவார். அக்கினி சூளைக்குள்ள உன்னை போட்டாலும் உள்ள இறங்கி வருவார். சிங்க கெபியில உன்னை போட்டாலும் உள்ள இறங்கி வருவார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சிறைச்சாலை கதவுல அந்த கம்பிக்குள்ள எத்தனை பேருக்கு நாலு அக்கிஷ உள்ள போடு, 4 அக்கிஷ உள்ள போடுவோம். ஆகவே எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் உள்ள போக முடியாது. கதவு பூட்டி இருக்கு. ஆனா பூட்டப்பட்ட கதவா இருந்தாலும் உள்ள போய் உட்கார்ந்து தான் பிள்ளையை தேற்றுகிற, ஆற்றுகிற, உருவாக்குகிற, வணைகிற வல்லமையான கர்த்தர் அவர். ஐயா தேவஜனமே, கடந்து போற பாடுகள், வேதனைகள் அவற்றின் மத்தியிலையும் கர்த்தரை உருவாக்குவார், கர்த்தரை உடைப்பார், கர்த்தரை உருவமாக்குவார். அதுலயும் பாடம் கற்றுக்கொள்ள செய்வார். அதுவும் உருவாகிற காலமே தவிர அது வீணான காலங்கள் அல்ல. ரபாலா ஷண்டரா ஹதோனி மகரகலபோ. தேவஜனமே, நீ கடந்து போகிற பாதைகள் நினைக்கிற இது எம்டியா போதே, வெறுமையா போதே, அர்த்தம் இல்லாத போதே. நோ நோ, அர்த்தம் இல்லாத ஒன்றுமே ஆவிக்கிற வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் விலையேற பெற்றது. நல்லா கவனிக்கணும். 3 வருஷத்துக்கு முன்னால எலியா கிட்ட பேசினார். ஆகாபுக்கு போய் உன்னை காண்பி காய்ச்சி மழையும் தண்ணியும் பெய்யாது சொல்லிட்டு போ, மழையும் தண்ணி பெய்யா சொல்லியாச்சு, போ உன்னை ஒளிச்சிக்கோ, கேரி தர ஒளிச்சாச்சு. 6 மாசம் பொறுத்து மறுபடியும் கத்த பேசுற, 6 மாசம் பொறுத்து கத்த பேசுறாரு. இப்ப இருந்து சாரிபாத்துக்கு போ, அங்க போஷிப்பேன்றார். அப்புறம் 3 வருஷம் கர்த்தர் எலியாட்ட பேசவே பேசல. அப்புறம் 3 பொறுத்து இப்ப ஆகாப்பு உன்னை காண்பி, நான் மழையை தரப்போறேன், பஞ்சத்தை நீக்க போறேன், மக்கள் மனம் திரும்புறாங்க ஆண்ட சொல்ல 3 வருஷம். அப்ப இடைப்பட கர்த்தர் பேசவே பேசல. ஆக அந்த நாட்கள் வீணா நாட்களா, பிளாக் டேஸா?
துயரமான நாட்களா? கர்த்தர் எலியா கைவிட்டாரா? நோ, அதேதான் அதேதான். உங்க வாழ்க்கையில சிறைச்சாலைக்குள்ள யோசேப்பு இருந்தாலும் அங்கே உருவாக்குவார், உடைப்பார். சில காரியம் எம்டியா போற மாதிரி தெரியும், வெறும் நோ, கர்த்தர் அங்கேயும் கர்த்தர் பாடங்களை கர்த்தர் கற்று தருவார். கர்த்தர் ஸ்தோத்திரம். வேற வார்த்தை கவனிங்க, இவங்க கதவை பூட்டி இருக்கு, உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க, பயந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப உயிர்த்த இயேசுவை பார்க்க சந்தோஷப்படுறாங்க. ஏன் இந்த சந்தோஷம் வந்துச்சு? அந்த பயம் விலகிட்டு. எந்த பயம் விலகிட்டு? எதிர்காலத்துக்கு குறித்த பயம் விலகிட்டு. இனிமே உயிர்த்த இயேசு தரிசித்துட்டோம், தரிசித்து தான் வெளியே சொல்லுவோம். உயிர்த்த இயேசு தரிசிட்டோம், அந்த வல்லமை பெற்று கர்த்தருக்கு சாட்சியா இருப்போம். நீ அன்புத்தை உங்களை பார்த்து சொல்ற அதே வார்த்தை கர்த்தர் தெளிவாக கடந்து வருகிறது. உங்களுக்கும் உயிர்த்த அந்த இயேசு இருக்கிற பயம் தேவையில்லை, எதிர்காலத்துக்கு கொடுத்த பயம் தேவையில்லை, மரண பயம் தேவையில்லை. அவங்க பயந்து உட்கார்ந்து இருந்தாங்க. தரிசனம் கொடுத்த உடனே சந்தோஷப்பட்டாங்க. இன்றைக்கு உங்கள் பயங்கள் மறைந்து சந்தோஷம் உண்டாவதாக, கலக்க நீங்குவதாக இயேசுவின் நாமத்துல. அப்படி ஆண்டவர் செய்கிறாரு, எல்லா பயம் விலகுது. ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கேட்ட வார்த்தையின்படி கர்த்தாவே, எல்லாருக்கும் பயம் விலகட்டும், கலக்கம் விலகட்டும், நடுக்கம் விலகட்டும், திகில் விலகட்டும், ஒரு பிடிப்பற்ற நிலைமை விலகட்டும், ஒரு வேக வெறும் எம்டினஸ் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் எங்கூட இருக்கிறார், கர்த்தர் நடத்துகிறார். எங்க விசுவாசத்தின் ஆழத்துல கர்த்தர் அவர்களை ஒவ்வொருவரையும் நடத்தியருள வேண்டுமா ஜெபிக்கிறேன். தகப்ப உயிர்த்தெழுந்த இயேசு என்னோடு கூட இருக்கிற நிச்சயம் எல்லாருக்குள்ளும் உண்டாக வேண்டும் ஜெபிக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு, உயிர்த்த இயேசு எங்க எங்க என்ன வச்சு லாக் பண்ணிட்டாலும், எந்த பிரச்சனை இந்த லாக் பண்ணிட்டாலும், எந்த பிரச்சனை எந்த சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் என்னை சூழ்ந்து லாக் பண்ணாலும் அங்க உள்ள உட்காந்து அங்கேயும் வளர்த்தெடுப்பாரு என்கிற சத்தியத்தின் ஆழத்துல, எகிப்துல பார்வோன் வீட்டுல மோசே இருந்தாலும் அங்கேயும் வளர்த்து எடுப்பாரு எங்க விசுவாசத்தின் ஆழத்துல மக்கள் ஒவ்வொரு கர்த்தர் நடத்த ஜெபிக்கிறேன். பற்படுத்துகளும் எடுத்து எல்லாற்றையும் இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Praise the Lord. Praise the Lord.